வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ள ஒரு அருமையான சூப்பரான வீட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலை முதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க நண்பர்களே. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 1000 சதுரடி இடத்துல கிழக்கு பார்த்த மனையில் கிழக்கு பார்த்த மனைக்கு வாஸ்து முறைப்படி 4 BHK compact house தான் நண்பர்களே. நமக்கு லக்ஸரியாக பயங்கரமாக அவங்க false ceiling, cupboard work, furniture work எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி ரெடி டு மூவில் நமக்கு ரெடியாக வந்திருக்கு நண்பர்களே. இந்த வீட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 80 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோசபிள் தான். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கார் பார்க்கிங், ஒரு லிவிங் ஹால், ஒரு kitchen, dining hall, four bedroom with attach பாத்ரூமோட பயங்கரமாகவே, ஏன்னா பார்த்து பார்த்து ரசித்து கட்டின வீடு தான் நண்பர்களே. சொந்த யூஸுக்காண்டி கட்டின வீடு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீட்டோடைய ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே உள்ள ப்ளே பட்டனை கிளிக் பண்ணுங்கள் நண்பர்களே.